கோடை கால காற்றே, குளிர் தென்றல் பாடும் பாட்டே, மனம் தேடும் சுவையோடு தினந்தோறும் இசை பாடும், அதை கேட்கும் நெஞ்சமே.
Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஃபிக் ட்ரீ டிசீசஸ், ஆமாங்க, அத்தி மரத்தை தாக்கக்கூடிய ஒரு பூஞ்சான் தாக்குதலை எப்படி சமாளிக்கிறது, உடனடி தீர்வு என்ன, அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நான் மாடியில் வளர்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தி செடி. அந்த இலை வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறத பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனியாக ஹெல்த்தியாக இருக்குது. அதற்கு கீழே இருக்கக்கூடிய இலையை பாருங்கள், புள்ளி புள்ளியாக ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்து இருக்கிறது. இந்த ஃபிக் ட்ரீ டிசீசஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்திலேயே கவனித்து கண்ட்ரோல் பண்ணணும். பாருங்கள், அடுத்தடுத்த இலைகளில் பூச்சி தாக்குதல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பூஞ்சான் தாக்குதல் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இந்த இலை பாருங்கள், முழுமையாகவே வந்துட்டு ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம கவனிக்காமல் கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இலை வந்துட்டு முழுமையாக ப்ரௌன் ஆகி அப்படியே காஞ்சி போன இலை மாதிரி நொறுங்கி உடைஞ்சிரும். அடுத்தடுத்த இலைகளில் இந்த பூஞ்சான் தாக்குதல் பரவி அந்த செடி மொத்தமாக, அந்த செடின்னு சொல்கிறத விட அந்த ஆப்கான் அத்தி மரமே வந்து முழுமையாக அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டே அந்த பூஞ்சான் தாக்குதலுக்கு உள்ளான இலைகளை வந்து பிடுங்கி அகற்றிருங்க. இல்லை வந்து ஒரு கத்திரிக்கோலை வச்சு நீங்கள் கட் பண்ணிடுங்க. கையால் உடைச்சிங்கனாவே வந்து அந்த இலைகள் வந்து வந்துடும். எந்த இலைகளில் அதிகமான ப்ரௌன் ஸ்பாட் இருக்கோ அந்த இலைகளை வந்து எடுத்துருங்க. 1-2 ப்ரௌன் ஸ்பாட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம பூச்சி விரட்டி மூலமாக அதை சுலபமாக தடுத்துற முடியும். இதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னா, நான் வந்து ஒரு 3 பொருட்கள் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான இலைகளை கலெக்ட் பண்ணி தனியாக நம்ம காய வச்சு எரித்து விட்டுறணும், அழிச்சிடணும். முதல்ல நான் எடுத்திருக்கிறது வேப்ப முன்னாக்கு கரைசல். வேப்ப முன்னாக்கு ஒரு கப், ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். எடுத்து வந்து தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா புளிச்ச மோர், இன்னொன்று வந்துட்டு சாம்பல். இது மூணுமே வந்துட்டு பூஞ்சான் தாக்குதல், வைரஸ் தாக்குதல் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணும். எந்த பொருளை எப்போ நான் பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல வந்துட்டு அந்த மேல் மண்ணை கிளறி விடுங்க. மழை பெஞ்சிருக்கிறதுனால மண் நல்லா ஈரமாக தான் இருக்குது. ஸோ மேல் மண்ணை நல்லா பொல பொல பொலன்னு கிளறி விட்டுட்டு அந்த சின்ன சின்ன களைகளை நம்ம பிடுங்கி விட்டுட்டு வேப்பம் புண்ணாக்கு கரைசலை வந்துட்டு மண்ணுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த கசப்பு தன்மை வந்துட்டு அந்த செடிக்கு உரிய அந்த எதிர்ப்பு சக்தியை வந்து கொடுக்கும். வேப்ப புண்ணாக்கு கரைசலை எடுத்து அப்படியே வந்துட்டு அந்த கிளறின மண்ணு மேலே ஊற்றி விடுங்க. அப்படியே வந்து மண்ணை கிளறாமல் ஊற்றுனீங்க அப்படின்னா கரைசல் வந்து கீழே மண்ணுக்குள்ளே இறங்காது. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த மர சாம்பலை எடுத்து அந்த மேல் மண்ணில் தூவி விட போகிறோம். இந்த சாம்பல் எதுக்காக அப்படின்னா மேற்கொண்டு இதில் வந்து பூஞ்சான்களால் பூஞ்சைகளால் இந்த செடிக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இந்த சாம்பல் அப்படிங்கிறது பூஞ்சானை கட்டுப்படுத்துறதுல பெஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ சாம்பலை மேலாப்பில் தூவி விட்டுட்டு நம்ம வந்துட்டு என்னதான் உள்ளுக்குள்ளே மருந்து சாப்பிட்டாலும் மேலேயும் வந்து வியாதிக்கு வந்து மருந்து கொடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி அந்த இலைகளில் பூஞ்சான் தாக்குதல்னால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த புளிச்ச மோரை அப்படியே இலைகள் மேலே ஃபுல்லாக நல்லா தெளித்து விடுங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரேயர் இருந்தால் ஸ்ப்ரேயர் வச்சு அடிக்கலாம். நான் வந்து எனக்கிட்ட ஒரே ஒரு அத்தி மரம் தான் அப்படிங்கிறனால கையாலே வந்து நான் தெளித்து விடுறேன். நிறைய அத்திமர கன்றுகள் ஏக்கர் கணக்கில் இருக்குது அப்படின்னா நீ புளிச்ச மோரை வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பாருங்கள், அந்த இலையுடைய பின்புறம் அந்த இலையை முழுக்க வந்து நம்ம இந்த புளிச்ச மோரால் வந்து குளிப்பாட்டிடணும். இந்த புளிச்ச மோர் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பெஸ்ட்டு கண்ட்ரோல். பூஞ்சானால வைரஸ்னால அந்த செடிகள் பாதிக்காமல் பார்த்துக்கக்கூடிய தன்மை வந்து புளிச்ச மோருக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு உள்ளுக்குள்ளேயும் வந்துட்டு மருந்து கொடுத்துட்டோம், வெளிப்புற பூச்சாகவும் நம்ம வந்து மருந்து வந்து கொடுத்துட்டோம். இனிமேல் இந்த இலைகள் வந்து பாதுகாப்பாக வளருங்க. இது மாதிரி பூஞ்சான் தாக்குதல் இல்லைனாலும் நீங்கள் வந்து மாதம் ஒரு முறை இதே மாதிரி சாம்பல், புளிச்ச மோர், வேப்ப புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபிக் ட்ரீ பெஸ்ட் இல்லாமல் வளரும். பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். தொடர் வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
வானில் போகும் மேகம் எங்கே, யாரை தேடுதோ?